வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். நம்ம இன்றைக்கி வந்து javvarisipayasam எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கம். இப்போ நம்ம ஜவ்வரிசி பாயசத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு 1.5 கப்பு சுகரு, 3 கப்பு பால், கொஞ்சம் ஏலக்காய், முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து போட போகிறோம். இதுதான் தேவையான பொருட்கள். இனி javvarisipayasam எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ஜவ்வரிசி மட்டும் நம்ம 3 மணி நேரம் முன்னாடி ஊற வச்சிடணும்.
இப்போ வந்து 3 மணி நேரம் நம்ம ஜவ்வரிசி ஊற வச்சுட்டோம். நல்லா பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது இந்த அளவுக்கு. இன்றைக்கி நான் மாவு ஜவ்வரிசி தான் ஊற வச்சுருக்கேன். நம்ம நைலான் ஜவ்வரிசி கிடச்சாலும் நல்லாயிருக்கும். மாவு ஜவ்வரிசி தான் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள் 3 மணி நேரத்தில். இப்போ பாருங்கள் தண்ணி கொதிக்க வச்சுட்ருக்கேன் இங்கே. நல்லா கொதிச்சோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த ஜவ்வரிசி அதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடணும். அதுலேயே வெந்துடும். அதுக்கப்புறம் payasam எப்படி வைக்கலான்னு காமிக்கிறேன் வாங்க. தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இந்த ஜவ்வரிசி தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இதில் போட்டுறணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிட்டு இப்போ இந்த ஜவ்வரிசி போட்டுறலாம். அப்படி முக்கிய எடுத்துடணும். ஒரு 10 நிமிஷம் நான் மூடி வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். 2 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். மூடியை திறந்து பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பாருங்கள் அப்படியே கண்ணாடி மாதிரி வெந்துருச்சு. அவ்வளோதான். இது அப்புறம் நம்ம பாலில் இப்போ போட்டு இது பண்ணிடணும். இதை இப்போ வடிச்சிடணும். ரொம்ப வச்சா அப்படியே ரொம்ப மாவு மாதிரி ஆகிடும். இப்போ வடிச்சிடலாம். இப்போ பாருங்கள் அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டோம். இப்போ திருப்பி அதை நம்ம பாத்திரத்தில் கொட்டிக்குவோம். கொட்டிடும் போதும். நம்ம அப்புறம் வலிச்சு போட்டுக்கலாம். நம்ம உடனே என்ன பண்ணோம், அப்படியே வச்சு எல்லாம் குழ குழன்னு போயிடும். அதனால் ஒரு டம்ளர் பாலை அதில் ஊற்றிடலாம். பாலை ஊற்றி அப்படியே வச்சிடலாம். இப்போ வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது, இதாகாது. இப்போ பாருங்கள் எப்படியே இருக்குது. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் இன்னொரு டம்ளர் பாலில் சுகர் போட்டு பண்ணிவிட்டு இதையும் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம இந்த பால் ஊற்றி வச்சதே பாருங்கள் எப்படி மணி மணியாக அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்தது. இன்னும் சுகர் போட்டு பால் ஊற்றி அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை ஊற்றிக்கலாம். javvarisipayasam ஊறுறது தான் லேட் ஆகுமே ஒழிய செய்கிறது ரொம்ப ஈஸி, சீக்கிரம் ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பால் ஊற்றி வச்சப்பயே அந்த தண்ணியாக இருந்த மாதிரி இருந்துச்சு பாருங்கள். இப்போயே இது எவ்வளோ கெட்டியாயிடுச்சு. பால் ஊற்றாமல் வச்சா எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு சரியாக இருக்காது, ஒரு மாதிரி கஞ்சி மாதிரி ஆகிடும். அதனால தான் தண்ணி வடித்த உடனே பால் ஊற்றிடணும். பச்சை தண்ணி ஊற்றிட்டோம், அதை தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா சல்லுன்னு போயிடும், அந்த டேஸ்ட்டே இருக்காது. இப்போ இதை நம்ம பாலில் செய்கிறனால நம்ம பால் ஊற்றி வச்சுட்டா அந்த டேஸ்ட் அப்படியே மெயின்டைன் ஆகும். நம்ம மொத்தம் இப்போ வந்து மொத்தம் 3 கப்பு பால், 1 கப்பு ஜவ்வரிசிக்கு 3 கப்பு பால், 1 கப்பு வந்து நம்ம ஏற்கனவே ஊற்றிட்டோம். இப்போ மீதி இருக்க 2 கப்பு பாலை இதில் ஊற்றிடலாம் எண்ணெய் சட்டியில்.
ஸோ நீங்கள் சில்வர் பாத்திரத்தில் கூட ஊற்றிக்கோங்க. நாங்கள் இதிலே செஞ்சு பழகினதுனால எனக்கு இதில் வருது. பால் இப்போ கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்த உடனே நம்ம சுகர் போட்டுடணும். இப்போ வந்து சுகர் வந்து 1.5 கப் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த 1.5 கப்பு சுகரையும் இதில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த பாலுக்கு ஜீனி போட்டோன்னா அப்படியே நீத்து போன மாதிரி ஆகிடும், தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கவலையெல்லாம் படாதீங்க, பால் பத்தலையோ அப்படின்லாம் கவலைப்பட தேவையில்லை. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த கொதிக்குது இல்லையா, இப்போ நம்ம இந்த ஜவ்வரிசி இதை ஊற்றிடலாம். அதில் நம்ம அதை பால் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். பொங்குது பாருங்கள். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு அதை ஊற்றிட்டு மறுபடியும் கிண்டிக்கலாம். இப்போ வந்து நல்லா பால் கொதிச்சோன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பால் பொங்கிடுச்சு. இப்போ இதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு சுகர் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக கலந்துட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிச்சோன்னே பாருங்கள், அப்படியே பாருங்கள், அது கண்ணாடி கண்ணாடியாக அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். பாருங்கள், அப்படியே அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் திராட்சை போட மாட்டேன் இந்த பாயசத்துக்கு. வெறும் முந்திரி ஏலக்காய் பவுட்ரு மட்டும்தான். திராட்சை இதுக்கு செட் ஆகாது. இந்த பாயசத்துக்கு வந்து திராட்சை செட் ஆகாது. அதனால் வெறும் முந்திரி மட்டும்தான். முந்திரி போட்டுட்டு உங்கள் ஆப்ஷன், உங்களுக்கு திராட்சை பிடிச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, நான் போட மாட்டேன். இது நல்லா நல்லா தண்ணியாக தான் இருக்குது. இப்போ தண்ணியாக இருக்குது, ஆறினோன்னு கொஞ்சம் கெட்டியாயிடும். ரொம்ப ஈஸி, சீக்கிரம் பண்ணிடலாம். என்ன நம்மளுக்கு வந்து டைம் கன்சர்ன் 3 மணி நேரம் ஊறணும். அந்த ஊறுற மட்டும்தான். செய்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ஈஸி. அப்படியே ஃபுல்லாக இருக்கு பாருங்கள். ஊறினது அந்த வெந்நீரில் வெந்துருச்சு, அவ்வளோதான். அடுத்து பாலில் நம்ம சூடு பால் தான். ஆனால் இந்த பால் ஜவ்வரிசி வடித்து வைக்கிறோம் இல்லையா, வடிச்சிட்டு பால் ஊற்றுறோம்ல, அது வந்து சூடு பால் தான் ஊற்றணும். ஆறின பால் ஊற்றக்கூடாது. சூடு பால் ஊற்றினா அதில் அந்த சூடு பால் கொதிக்கிற பால்லையும் அது இன்னும் கொஞ்சம் வெந்துடும். இப்போ போட்டதுலேயும் இன்னும் கொஞ்சம் வெந்துடும். அதுதான் இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். ஒரு கொதி வந்தோன்னே நான் ஆஃப் பண்ணிவிடுவேன். நல்லா கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கெட்டியாகவும் ஆகிடும் பாருங்கள். அப்பையும் காமிக்கிறேன் பாருங்கள், ஆறினோன்னையும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இது ராகுலுக்கு ரொம்ப பிடிக்கும் javvarisi payasam. பால் பாயசமா, சின்ன பிள்ளையில பால் குட்டி குட்டி பால் இருக்கும்லம்மா, அந்த payasam வைமாம்பா. இப்போ பாருங்கள், ஏலக்காய் தூள் போடுறோம். ஏலக்காய் தூள் இதெல்லாம் ஃப்ளேவர். சில பேர் குங்குமப்பூ போடுவாங்க அந்த கலர் அண்ட் ஃப்ளேவர் டேஸ்ட்டுக்காக. ஆனால் இது போதும், இது ரொம்ப நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுவே ஏலக்காய் தூள் போட்டு இறக்குனாலே போதும். இது இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அப்படி கண்ணாடி மாரி.
முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்துட்ருக்கோம். பாருங்கள், நம்ம முந்திரி பருப்பை தாளித்து கொட்டிடலாம். ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருக்க ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், அவ்வளோதான். அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போயே பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. இன்னும் ஆறணுன்னா இன்னும் கெட்டியாகிடும். நான் இப்போ பாத்திரம்லாம் மாற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சுகர் போதுமான அளவு நாங்கள் ஒரு கப்புக்கு 1.5 கப் போட்டிருக்கோம். அது கரெக்டாக இருக்குது. நீங்கள் இன்னும் கூட வேணும்னா கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. இதில் வந்து பதம்லாம் ஒன்றும் இல்லாதனால அவங்கவுங்க டேஸ்ட் கம்மி கூட சுகர் வந்து அவங்கவுங்க பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா javvarisi payasam ரெடி. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. எல்லா விசேஷத்துக்கு நம்ம சாமி கும்பிடும்போதெல்லாம் சீக்கிரம் ஆகிடும். ஏன்னா ஊற வைக்கிறது மட்டும்தான். நல்லா வெந்திருக்கு. மாமா கொஞ்சம் டேஸ்ட் பார்க்குறீங்களா? ஒரு கப்பில் எடுத்துறவா? அதை டேஸ்ட் பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
டேஸ்ட் சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்குது.
நல்லா இருக்கா மாமா?
அருமை.
ரொம்ப சந்தோஷம்.
இந்த வருஷம் சூப்பராக நல்லா வந்து போய் நல்லா தென்படுது.
ரொம்ப குழையும் இல்லை, கெட்டியாக இல்லை, நல்லா இதாக இருக்குல்ல.
அருமையாக நல்லா இருக்கு.
Thank you மாமா. இப்போ ஆறுனோடனே பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாயிடுச்சுன்னு. இந்த அளவுக்கு கெட்டியாயிடும். சூடாக இருக்கும்போது தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம பரிமாறும்போது பார்த்துக்கணும். அப்போ கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு டம்ளர் பால் சூடு பாலை ஊற்றி கலந்து பரிமாறிடணும். சேமியா payasam, ஜவ்வரிசி பாயசம்லாம் டக்குன்னு கெட்டியாயிடும். நீங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸி. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. Thank you.